ஒரு 1/4 லிட்டர் வாங்கிக்கோங்க. வாங்கி இந்த சரக்குகளை என்னென்ன சரக்கு போடுறீங்க? முருங்கைப்பட்டை வேறு, மூக்கரணை, அந்த மூக்கரட்டை அதனுடைய வேறு, ஈருள்ளி, வெங்காயம், அந்த எல்லாமே மூணும் சமனாக எடுத்து நல்லா நசுக்கி ஒரு 1/4 லிட்டர் விளக்கெண்ணையில் அதெல்லாம் எடுத்து போட்டுடுங்க. கைத்திட்டமாக போட்டுங்க. அதை போட்டு நீங்கள் நன்றாக அதை எரிச்சிங்கன்னா நல்லா பொல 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 நல்லா பொரியும். அப்படியே நல்லா பொரியும். நல்லா நல்லா காய்ச்சி நல்லா பொறுமையாக அதை எடுத்து அதை காய்ச்சி அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா போதும். ஒரு ஒரு கரண்டி ஒரு 10 கிராம் எடை அளவுக்கு, 2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சாப்பிட்டா போதும். காலையில் எந்திரிச்சு வெறும்